Hello friends, welcome to Sana Aruvi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் கோட்டர்ஸ்குள்ளார ஒரு மாடு தலசங்கன்று போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கு.
கால் தான்.
கால் வெளியே வந்துருச்சு, தலை வெளியில் வரல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு கண் அப்படிங்கிறதுனால அதால் புஷ் பண்ண முடியாமல் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துச்சு. ஐயோ இறந்து போச்சுன்னு சொல்லி நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். நாங்களும் யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி செக்யூரிட்டிக்கெலாம் ஃபோன் பண்ணி வர வச்சோம். அதில் மட்டும் இல்லாமல் லோக்கலில் இருக்கிற பால்காரங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னப்போ என் மாடு யாருதுனே தெரியாது, ஏன்னா அங்கே உள்ள மாடுகள்லாம் அவுத்து விட்டுருவாங்க, யாருதுனே தெரிலம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அதுவாக போட்டுருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் தலசங்கன்று அப்படிங்கிறதுனால அது இறந்துருமோ அப்படின்ட்டு பயம் எனக்கு இருந்துச்சு. எனக்கு தலைப்பிரசவம் அப்படின்னாவே பயம், ஏன்னா எவ்வளோ புஷ் பண்ணி பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால் எங்களுக்குமே யாருக்குமே அந்த கண்ணை எடுக்க தெரியாது. அந்த மாடு பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து மூவ் பண்ணி வேறு இடத்துக்கு போயிடுச்சு. அப்பயுமே எங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சுன்னு சொல்லி கூ கூப்பிட்டு சொன்னாங்க. இங்கே கோட்டர்ஸுள்ள ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த மாடோட கண்ணை வந்து கையை விட்டு புஷ் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே எடுத்து இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். தாயும் சேயும் நலமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நியூஸ் கேட்டோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.